அகங்காரிகளுடைய இகழ்ச்சியினால் நம் ஆத்துமா துன்பம் அடைந்திருக்கும் பொழுது, அகங்காரிகள் என்றால் பெருமை பிடித்தவர்கள், கர்வம், திமிர், அகங்காரம் பிடித்தவர்கள், நான் தான், என்னால் எல்லாம் முடியும் என்று நினைத்து கொண்டு தன்னை மேன்மை பாராட்டி தன்னை பெரியதாய் எண்ணி பேசுகிறவர்கள் அகங்காரிகள். அப்படிப்பட்டவர்கள் இகழுவார்கள், நம்மை தாழ்வாய் பேசுவார்கள், தங்களை தாங்களே உயர்த்தி பேசுவார்கள், நம்மை தாழ்வாய் பேசுவார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களின் பேச்சினாலும் நாம் காயப்பட்டு உடைந்து நொறுங்கி வேதனைப்பட்டு நிந்தனையினாலும் இகழ்ச்சியினாலும் துன்பப்பட்டு கிடக்கும் பொழுது நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். நம் கண்கள் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்மை சூழ்ந்திருக்கிறது என்றால் கர்த்தரை நோக்கி பார்த்து கர்த்தாவே எனக்கு இரங்கும் என்று நாம் கேட்டால் நிச்சயம் கர்த்தர் நமக்கு இறங்கி நமக்கு விடுதலை தருவார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்று, நூற்றி இருபத்தி நான்கு அதிகாரங்கள். கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிறார், பரிசுத்த பர்வதத்தில் கர்த்தர் வாசமாயிருக்கிறார். அவரை நோக்கி நாம் நம் கண்களை ஏறெடுக்க வேண்டும். அவரை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டும். அவர் நம்முடைய பரம பிதாவாக இருக்கிறார். அவர் நம்மை நேசிக்கிறார். அவர் நம்மை ஆளுகை செய்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவரை நோக்கி நம்முடைய விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள் ஏறெடுக்கப்பட வேண்டும். நம்முடைய வேண்டுதல்கள் கர்த்தரிடத்தில் இருக்க வேண்டும். அவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயம் நம்முடைய ஜெபங்களை அவர் கேட்டு நமக்கு பதில் தருவார். நம்முடைய கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை, பர்வதத்தில் இருக்கிற, பரலோகத்தில் இருக்கிற கர்த்தரை நோக்கியே இருக்க வேண்டும். எப்படி நம்முடைய கண்களை நாம் கர்த்தரிடத்தில் நோக்கி இருப்பது என்றால், ஒரு பெரிய முதலாளி இருக்கிறார் என்றால் அந்த முதலாளியிடம் வேலை செய்கிற வேலைக்காரர்கள் தன் எஜமானனை நோக்கி பார்த்திருப்பார்கள். நமக்கு முதலாளி பணம் தருவாரா, நமக்கு சம்பளம் தருவாரா, போனஸ் தருவாரா, நமக்கு ஏதாவது இன்கிரிமெண்ட் கொடுப்பாரா என்று நாம் எதிர்பார்த்திருப்போம் ஒரு நல்ல வேலைக்காரன். அதே போல ஒரு நல்ல வேலைக்காரி தன் எஜமானியினிடம், ஒரு வீட்டில் வேலை பெண் என்றால் அவர் தன் எஜமானி ஏதாவது நமக்கு தருவாரா என்ற எதிர்பார்ப்புடன் அவர்கள் கண்கள் அவர்களை நோக்கி இருக்கும். அதாவது வேலைக்காரர்களின் கண்கள் எஜமானை நோக்கி இருப்பது போல நாமும் கர்த்தரிடத்தில் எதையாவது பெற்றுக்கொள்ளலாமா என்று நம்முடைய கண்கள் அவரையே நோக்கி இருக்க வேண்டும்.
மனிதர்கள், மற்ற மனிதர்கள் நமக்கு ஏதாவது செய்வார்களா என்று எதிர்பார்த்திருக்க கூடாது. நாம் நம்முடைய சுய பலனை நம்பி இருக்க கூடாது. என் அறிவினால் நான் இதை சாதித்துக் கொள்வேன், என் திறமையினால் நான் சாதித்துக் கொள்வேன், என் பணத்தினால் நான் இதை இதை நான் பெரியதாய் சாதிப்பேன் என்றெல்லாம் தன் பணம், பதவி, திறமை போன்ற காரியங்களை சொல்லிக்கொண்டு நம்மை நாமே நம்பிக்கொண்டிருக்க கூடாது. நம்மையே நாம் முழுமையாய் நம்பிக்கொண்டிருக்க கூடாது. நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம் கர்த்தர் மேல் இருக்க வேண்டும். அப்படி என்றால் நம்மால் இயலாத சூழ்நிலையில் கூட கர்த்தர் நமக்கு அந்த காரியத்தை செய்து விட முடியும். பலவிதமான அற்புதங்கள், அடையாளங்கள் போன்ற காரியங்கள் இருக்கின்றன. அதாவது நம் வாழ்க்கையில் ஒரு காரியத்தை நாம் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். மிகவும் போராடி சில நேரம் ஜெயிக்கிறோம், சில நேரம் தோற்று போகிறோம். ஆனால் எந்த முயற்சியுமே செய்யாத சிலர் சுலபமாக அந்த நிலையை அடைந்து விடுவதையும் நாம் பார்க்கிறோம். ஒரு மிகப்பெரிய பதவிக்கு வருவதோ அல்லது மிகப்பெரிய காரியங்களை சாதிப்பதோ சுலபமாக சிலர் செய்து விடுவார்கள். தங்களை அறியாமலே கூட அவர்கள் வாழ்க்கையில் நடந்துவிடும். இதற்கு காரணம் என்ன கேட்டால் அதிர்ஷ்டம் என்று சொல்வார்கள். அது அதிர்ஷ்டம் அல்ல, கர்த்தருடைய ஆசீர்வாதம். கர்த்தர் ஒரு மனிதனுக்கு கொடுக்க நினைத்தால் அதை யாராலும் தடுக்க முடியாது. நம்முடைய கண்கள் எப்பொழுதும் கர்த்தரையே நோக்கியிருக்க வேண்டும். நம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக, நம்முடைய தேவைகளுக்காக, நம்மளுடைய குறைவுகளை போக்கிக் கொள்வதற்காக, நாம் சந்தோஷமாய் இருப்பதற்காக, சமாதானமாய் வாழ்வதற்காக, நம் குடும்பத்திற்காக, நம்மை சார்ந்தவர்களுக்காக நாம் எப்பொழுதும் கர்த்தரையே நோக்கி நாம் பார்த்திருக்க வேண்டும். நம் தேசம் சுகமாய் இருப்பதற்காகவும் நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். நம் கண்களை ஏறெடுக்க வேண்டும். அப்படி என்றால் ஜெபிக்க வேண்டும் என்று பொருள். கர்த்தரை நோக்கி நாம் ஜெபித்து காத்திருக்கும் பொழுது நிச்சயம் கர்த்தர் நமக்கு அந்த ஆசீர்வாதங்களை தருவார். நாம் நிந்தனையினால் நிறைந்திருக்கும் பொழுது, பலர் நம்மை தவறாக பேசும் பொழுது, கொடுமையான வார்த்தைகளால் நம்மை அவர்கள் காயப்படுத்தி இருக்கும் போது, கொடுமையான செயல்களால் சிலர் நம்மை காயப்படுத்தி இருக்கும் பொழுது, இப்படிப்பட்ட வேதனைகளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த சூழ்நிலையிலும் நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும் என்று நாம் கேட்கும் போது நிச்சயம் கர்த்தர் நமக்கு இரங்குவார். மனம் இறங்கி நம் சூழ்நிலைகளை மாற்றி போடுவார். பிறர் நம்மை நிந்திக்கிறார்களா? நம்மை கேவலமாக பேசுகிறார்களா? திட்டுகிறார்களா? நம் மனம் புண்படும்படி பேசுகிறார்களா? அல்லது செயல்களால் செய்கிறார்களா? வேதனைப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்களா? நமக்கு தோல்விகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்களா? செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் தடையாக நிற்கிறார்களா? இப்படி எந்த சூழ்நிலை வந்தாலும் துன்பம் கொடுக்கிற மனிதர்களால் நாம் காயப்பட்டு நொந்து நாம் மிகவும் வேதனையோடு இருக்கும் சூழ்நிலையில் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். எனக்கு இரங்கும் என்று நாம் கர்த்தரை நோக்கி கேட்கும் பொழுது நிச்சயம் கர்த்தர் நமக்கு இறங்கி நம்மை ஆசீர்வதிப்பார், நம் சூழ்நிலைகளை மாற்றி போடுவார். அப்படிப்பட்ட பொல்லாத மனிதர்களிடமிருந்து நம்மை விடுதலையாக்கி மீட்டுக் கொள்வார். சுய ஜீவிகளுடைய நிந்தனைகளினால் நாம் துன்பப்படும் பொழுது, சுகஜீவிகள் என்றால் நாம் கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நேர்மையாய் வாழ்ந்து கொண்டிருப்போம். நேர்மையாய் வாழும்போது பல துன்பங்கள் வரதான் செய்யும், துன்பமான காரியங்கள் நடக்கும். அதாவது நேர்மையாய் நீதியாய் வாழும்போது கடினமாய் உழைத்து நாம் பணம் சம்பாதிக்க வேண்டும். உண்மையையே நாம் பேசுவோம். அதனால் பலர் நம்மை தூஷிப்பார்கள், திட்டுவார்கள். இதையெல்லாம் நம்மை காயப்படுத்துகிறவர்கள், கர்த்தருக்கு பரிசுத்தமாய் நாம் வாழும்போது நம்மை காயப்படுத்துகிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் சுகஜீவிகள். அவர்கள் பொய்யை பேசி லஞ்சம் வாங்கி பிறரை ஏமாற்றி சுலபமாய் சம்பாதித்து வசதியாய் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், செழிப்பாய் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களே சுகஜீவிகள். எந்தவித பாடும் படாமல், துன்பம் அனுபவிக்காமல், வேதனைப்படாமல், உழைக்காமல் பிறரை ஏமாற்றி சுகமாய் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு பெயர் சுகஜீவிகள். அவர்கள் நிந்திப்பார்கள் நம்மை. நான் பார் எவ்வளவு சுகமாய் வாழ்கிறேன், சுலபமாய் வாழ்கிறேன், எனக்கு என்ன துன்பம் வந்ததா, எவ்வளவு ஜாலியாக நான் இருக்கிறேன் என்று சொல்வார்கள். நம்மை பார்த்து நேர்மையாய் வாழ்கிற, நீதியின்படி வாழ்கிற, கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்கிற நம்மை பார்த்து அவர்கள் நம்மை நிந்திப்பார்கள், துன்பப்படுத்துவார்கள், நம் இருதயம் காயப்படும்படி பேசுவார்கள், கேவலமாய் பேசுவார்கள், அவமானப்படுத்துவார்கள், துன்பப்படுத்துகிறார்கள். நீ ஏன் வாழ்கிறாய், நீ மரித்துப்போ என்று சொல்லும் அளவுக்கு கூட பேசுவார்கள். அப்படிப்பட்டவர்களை சுகஜீவிகள். அவர்களுடைய நிந்தனையினால் நாம் காயப்பட்டிருக்கிறோம். அந்த சூழ்நிலை இருந்தாலும் நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். அகங்காரிகளுடைய இகழ்ச்சியினால் நம் ஆத்துமா துன்பம் அடைந்திருக்கும் பொழுது, அகங்காரிகள் என்றால் பெருமை பிடித்தவர்கள், கர்வம், திமிர், அகங்காரம் பிடித்தவர்கள். நான் தான், என்னால் எல்லாம் முடியும் என்று நினைத்து கொண்டு தன்னை மேன்மை பாராட்டி தன்னை பெரியதாய் எண்ணி பேசுகிறவர்கள் அகங்காரிகள். அப்படிப்பட்டவர்கள் இகழுவார்கள், நம்மை தாழ்வாய் பேசுவார்கள், தங்களை தாங்களே உயர்த்தி பேசுவார்கள், நம்மை தாழ்வாய் பேசுவார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களின் பேச்சினாலும் நாம் காயப்பட்டு உடைந்து நொறுங்கி வேதனைப்பட்டு நிந்தனையினாலும் இகழ்ச்சியினாலும் துன்பப்பட்டு கிடக்கும் பொழுது நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். நம் கண்கள் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்மை சூழ்ந்திருக்கிறது என்றால் கர்த்தரை நோக்கி பார்த்து கர்த்தாவே எனக்கு இரங்கும் என்று நாம் கேட்டால் நிச்சயம் கர்த்தர் நமக்கு இறங்கி நமக்கு விடுதலை தருவார். சூழ்நிலைகள் மாறி போகும். நம்மை நிந்தித்தவர்களும் நம்மை துன்பப்படுத்தினவர்களும் அவர்கள் துன்பப்பட்டு போவார்கள். நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் செழிப்பாய் மாற்றுவார். அவர்கள் எல்லாம் பொறாமைப்படும் அளவுக்கு நம்மை உயர்த்தி வைத்து அழகு பார்ப்பார்.
நம்மை உயர்த்துவார். அவர் நல்லவர், அவர் மிகவும் நல்லவர். நம்மை அப்படியே விட்டுவிட மாட்டார். அவர் நீதிமானை எப்பொழுதும் கைவிட மாட்டார். நீதிமானை கைவிடவும் மாட்டார், துன்மார்க்கருக்கு கை கொடுக்கவும் மாட்டார். அவர் மிகவும் நல்ல தேவனாயிருக்கிறார். அவரை நோக்கி பரலோகத்தில் வாசமாயிருக்கிற நம்முடைய பரம தகப்பன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பிதாவாகிய தேவனை நோக்கி நாம் பார்ப்போம். அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கும். கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால், மனிதர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பின பொழுது, பல மனிதர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பி நமக்கு தீமை செய்ய நினைத்து நம்மை துன்புறுத்தும் பொழுது, எதிர்த்து நம்மை தாக்க வரும் பொழுது, கர்த்தர் நம் பக்கத்தில் இருந்து நம்மை பாதுகாத்து கொண்டார். அதனால்தான் நாம் பிழைத்திருக்கிறோம். கர்த்தர் நம் பக்கத்தில் இராவிட்டால் என்ன ஆயிருக்கும்? அவர் நம் அருகிலேயே இருந்து நம்மை பத்திரமாய் பாதுகாத்து கொண்டார். அவர் நம் பக்கத்தில் இராவிட்டால் இவர்கள் எல்லாரும் நம்மை உயிரோடே விழுங்கி இருப்பார்கள். அந்த அளவுக்கு மனிதர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பி வருகிறார்கள். அதாவது நம்முடைய சூழ்நிலை இப்படிப்பட்டதாய் இருந்தால், பல மனிதர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பி நம்மை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்மால் தப்பிக்க முடியவில்லை, என்ன செய்வதென்று தெரியவில்லை, மிகுந்த துன்பமாய் இருக்கிறது. குடும்பத்தில் எல்லோரும் நமக்கு விரோதமாய் இருக்கிறார்கள். நாம் வேலை செய்யும் இடங்களில் நமக்கு விரோதமாய் இருக்கிறார்கள். நம் உறவினர்கள், அக்கம் பக்கத்தினர், இப்படி எந்த இடத்தில் பார்த்தாலும் நமக்கு விரோதமாய் எழும்புகிற மனுஷர்கள் கூட்டத்தை பார்க்கும் பொழுது பயப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. அவர் நம் பக்கத்தில் இருந்து நம்மை பாதுகாக்கிறார். அப்படி கர்த்தர் நம்மை பாதுகாக்காமல் இருந்திருந்தால் நம்மை எப்பொழுதோ அவர்கள் உயிரோடே விழுங்கி இருப்பார்கள். அவர்கள் நம்மை அழித்து போட்டிருப்பார்கள். நாம் இன்றும் நன்றாக இருக்கிறோம். நாம் அழிக்கப்படவில்லை. நம் சத்துருக்கள் நம்மை ஜெயிக்கவில்லை. நாம் இன்றும் நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் கர்த்தரே நம்மை பாதுகாத்தார். அதை புரிந்து கொண்டு கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நம் சத்துருக்கள் நம்மை ஜெயிக்கவில்லை. அவர்கள் நமக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், வருகிறார்கள், ஆனால் தோற்று போகிறார்கள். யார் யுத்தம் செய்தார்? நமக்காக கர்த்தரே செய்தார். அல்லேலூயா. அப்பொழுது தண்ணீர்கள் நம்மேல் பெருகி வந்தது. திரளான ஜனங்கள், தண்ணீர்கள் என்று சொல்லும் பொழுது மற்ற மனிதர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பி வந்தார்கள். வெள்ளங்கள் நம் ஆத்துமாவின் மேல் பெருகியது. அப்படி என்றால் பெரும் கூட்ட மக்கள் நமக்கு விரோதமாய் எழும்பி நம் மனதை நோகடிக்கும்படியாக, நாம் தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கு நம் மனம் உடையத்தக்கதாக நமக்கு எதிரிகள் எழும்பி வந்து நம்மை துன்பப்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது கொந்தளிக்கிற ஜலங்கள், அப்படி என்றால் திரளான ஜனங்கள் நம்மேல் எழும்பி நம் ஆத்துமாவை அழிக்க நினைத்த பொழுது கர்த்தர் நம்மை காப்பாற்றாவிட்டால் நாம் அழிந்து போயிருப்போம். கர்த்தர் நம்மை அழித்து போட்டிருப்பார். கர்த்தரே நம்மை காத்தார். கர்த்தர் நம்மை காக்காவிட்டால் நாம் எப்பொழுதோ இந்த பொல்லாத மனிதர்களால் அழிக்கப்பட்டு போயிருப்போம் என்று நாம் கர்த்தரை நோக்கி சொல்ல வேண்டும். கர்த்தருக்கு மகிமையை செலுத்த வேண்டும். பொல்லாத மனிதர்களின் பற்களுக்கு நம்மை ஒப்பு கொடுக்காமல் இருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மை பொல்லாத மனிதர்களுடைய வாயில் விட்டு வைக்கவில்லை. அவர்கள் நம்மை ஜெயித்து விடவும் நம்மை கொன்று போடவும் அவர்களிடத்தில் விட்டு விடாமல் நம்மை பாதுகாக்கிற நம் தகப்பனாய் இருக்கிறார். அவர் நம்மை பாதுகாக்கிறார். அதற்காக நாம் நன்றி சொல்வோம். பொல்லாத மனிதர்கள் நம்மை ஜெயிக்கவில்லை. நம்மை தோற்கடிக்க அவர்களால் முடியவில்லை. கர்த்தரே நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். அதனால் கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவோம். அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். கர்த்தர் பெரியவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு வேடன் ஒரு குருவியின் மேல் அம்பெய்யும் பொழுது அந்த குருவி தப்பித்து கொண்டால் அது உயிர் காப்பாற்றப்படும். அதுபோல நாம் தப்பித்து கொண்டோம். ஒரு குருவி ஒரு வேடன் வலையை விரித்திருக்கும் பொழுது அதில் விழாமல் ஒரு குருவி தப்பிப்பது போல துன்மார்க்கர் எனக்கு விரோதமாய் வைத்த வலையில் நான் விழாமல் தப்பித்துக் கொண்டேன். கர்த்தரே என்னை பாதுகாத்தார். நம் ஆத்துமா தப்பித்துக் கொண்டது. பொல்லாத மனிதர்களிடம் நாம் ஒப்பு கொடுக்கப்படவில்லை. நம் ஆத்துமாவும் நம்முடைய உயிரும் நம் வாழ்க்கையும் மீட்டுக் கொள்ளப்பட்டது. கர்த்தரால் பாதுகாக்கப்படுகிறது. கர்த்தரே நம்மை பாதுகாக்கிறார். கண்ணி தெரித்து விட்டது, நாம் தப்பினோம். நமக்காக அவர்கள் வைத்த வலை, அவர்கள் வைத்த அந்த கண்ணி வெடி என்று சொல்வார்கள், அது தெரித்து போனது, அது உடைந்து போனது. அவர்கள் செய்த செயல்கள் எல்லாம் தெரித்து போனது. நமக்கு அவர்கள் தீமை செய்தார்கள், அவர்கள் அந்த தீமையை அவர்களே அனுபவித்தார்கள். நாம் தப்பித்துக் கொண்டோம். கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிறார். எதற்கும் பயப்பட தேவையில்லை. நம்முடைய சகாயம், நமக்கு உதவி என்பது வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. அவருடைய நாமத்தில் நம்முடைய பாதுகாப்பு இருக்கிறது. கர்த்தருடைய நாமமே நமக்கு பாதுகாப்பு. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தகப்பன் அவர். ஒரு சாதாரண மனிதனுடைய பாதுகாப்பில் நாம் இல்லை. ஒரு சாதாரண காரியத்தில் நாம் இல்லை. சாதாரண ஒரு மனிதனோ ஒரு அதிகாரியோ அல்லது ஏதோ ஒரு பொருள் மீதோ நாம் அது நம்மை பாதுகாக்கும் என்று இல்லை. கர்த்தர் வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரத்தையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், சகலத்துக்கும் அதிகாரி, சர்வலோகாதிபதி. அவரிடத்தில் நம்முடைய உதவி இருக்கிறது. அவருடைய நாமம் நம்மை பாதுகாக்கிறது.
எதற்கும் பயப்படாமல் அஞ்சாமல் கர்த்தரிடத்தில் உறுதியாய் இருப்போம். அவர் நம்மை பாதுகாப்பார். எந்த துன்பம், எந்த கவலை, எந்த வேதனை எது இருந்தாலும் தூக்கி எறிந்துவிட்டு சமாதானமாய் கர்த்தரிடத்தில் மகிழ்ச்சியாய் இருப்போம். கர்த்தரை ஆராதிப்போம், அவரை துதிப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம். அவருடைய வேதத்தில் தியானமாய் இருப்போம். இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருந்து அவருடைய அவருக்கு கீழ்ப்படிந்து அவரிடத்தில் பயபக்தியாய் வாழ்வோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருப்போம். கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.